ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி நான் வந்து நாங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுவுமே செய்யல, அதனால் பாப்கார்ன் செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஆக்டிவ் பாப்கார்ன் வந்து அது வந்து இவ்வளோ தான் இருக்கும். அதுலேயே வந்து மசாலா எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதோட ரேட் எவ்வளோ?
ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா இல்லை, இரு இருபத்தெட்டு ரூபா என்னமோ சம்திங் இருக்கும்.
தெரியல.
ஆனால் பொரிச்சா இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா, கால் கிலோ நினைக்கிறேன்.
ஆ.
ஆமாம், கால் கிலோ நாற்பத்தி அஞ்சு ரூபா தான். இவ்வளோ இருக்கு பாருங்க, பொரிச்சா இவ்வளோ இருக்கும் போல இருக்கு. ஆனால் இது வந்து பாப்கார்ன் உள்ளதா என்னன்னு தெரியல. ஆனால் பாப் சோளம்னு போட்டிருக்கு. ரிஸ்க் எடுத்து பொரிக்க போகிறோம். பொரிச்சு பாப்கார்ன் வந்தால் சாப்பிடுவோம். கருகி போயிடுச்சுன்னா கொட்டிடுவோம், பொருள் வேஸ்ட்டு. இதில் இப்போ நாங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஃபஸ்ட் டைம் இல்லை, செகண்ட் டைம் செய்கிறேன். ஃபர்ஸ்ட்டில் உள்ளது பாப்கார்னே எழுதி இருந்துச்சு, அதனால பயப்படாமல் செஞ்சோம். இது வெறும் பாப் சோளம்னு போட்டிருக்கு. இனிமேல் தான் பொரிச்சு அது எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு மஞ்சத்தூள் அப்புறம் உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இது போடலாம். ஏன்னா வந்து கொஞ்சமாக தான் செஞ்சு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு. வந்துச்சுன்னா ஓகே, வராமல் போயிடுச்சுன்னா பொருள்லாம் வேஸ்ட்டாக போயிடுங்கிறதுனால நான் கொஞ்சமாக இப்போ செஞ்சு பார்க்குறேன். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், நல்லா கலராக இருக்கும்ல, அதுக்காக நிறையவே போடுறேன் மஞ்சத்தூள் வேணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு. உப்பு லாஸ்ட் டைம் செய்யும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுறேன் உப்பு. ரொம்ப கறிக்குமா? ஆ
சாப்பிட்டா தான் தெரியும்.
நம்ம தான் சாப்பிட போகிறோம். பத்தில் என்ன தூவி தூவி விட்டுக்குவோம். காட்டுங்க. இந்த உப்பு வந்து எண்ணெயில் வந்து கரையிட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்காது, கொஞ்சம் நேரம். நான் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். ஃபுல்லாக வச்சுட்டேன்னா உப்பு கரைஞ்சிட்டு, கரையாமல் இப்படியே போட்டால் ஒன்று ரெண்டில் உப்பு கொஞ்சம் அதிகமாகிடும், எல்லாத்துலேயுமே உப்பு வராது. அதனால கரைஞ்சதுக்கு அப்புறமா போட்டுக்கலாம். இது ஃபஸ்ட் டைம் செய்யும் போதே எனக்கு இது சரியாக தெரியல, அதனால இப்போ செகண்ட் டைம் கரெக்டாக பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நம்ம பண்ணுறதா நம்ம தானே திங்க போகிறோம். ஆ உப்பு கரைஞ்சிடுச்சு. நான் கொஞ்சமாக போட்டு பார்க்குறேன். இந்த அளவுக்கு மட்டும் போதுமா?
ம்.
ஃபஸ்ட் இருங்க, இது நிறைய தான் எண்ணெய் இருக்குது. ஓரளவுக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு வச்சிருவோம். மூஞ்சில நல்லா தெரிச்சு மூஞ்சி தானாக விட போகுது. ஆ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்படியே போட்டுட்டோம்னா எல்லா இடத்துலையுமே உப்பு வராது, லைட் லைட்டாக இருக்கும் உப்பு. அதனால அப்படி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு
ம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே ஒரு மூடியை போட்டு வைக்கிறோம். வருதா என்னன்னு பார்ப்போம். கடவுளை வேண்டிக்கிட்டு ஒரு மூடியை போட்டு வைக்கிறேன். பொரிஞ்சிச்சுன்னா சொல்கிறேன், பொரியலைனாலும் சொல்கிறேன்.
Okay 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 okay. இப்போ பொரியுதுங்க. பாப்கார்ன் தான் இது. சக்சஸ் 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 சூப்பர் சொல்லு. சூப்பர். ஓகே, ஜாலியாக இருக்கு. பாப்கார்ன் தாங்க இது. எப்படி சூப்பரா பொரியுதா?
ம்.
டவுட்ல தான் வாங்கினோம். ஓரளவுக்கு நம்பிக்கை இருந்துச்சு பாப்னு போட்டிருந்ததுனால. இப்போ பொரிஞ்சிருச்சு. பட் உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு தெரியல. கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது சரியில்லைன்னா நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிப்பேன். ஓகே சொல்லு பண்ணு. ஓகே, ஆ எல்லாமே பொரிஞ்சு முடிச்சிச்சா? சவுண்டு எல்லாமே அடங்கிடுச்சு. ஒன்று ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் இல்லைன்னா ரொம்ப கருகிடும். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நான் செஞ்சுக்கலாம். ஓகே, சவுண்ட் அடங்கிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாமா? எல்லாமே பொரிஞ்சிருச்சுங்க.
ம்.
மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
நிறைய தான் போட்டேன், இவங்க தான் போதும். நான் டேஸ்ட் பண்ணலாமா? இந்த ம் டேஸ்ட் பண்ணுறேன். இவ்வளோண்டு போட்டால் நிறையா வந்துருச்சு. இந்த பாருங்க, ஒன்று வெடிக்காமல் இருந்திருக்கு, வெடிக்குது.
அவனுக்கு எதாவது பண்ண போகுது.
உனக்கு விட நான் பாப்கார்ன் சாப்பிடுவாங்க. சக்கரை சாப்பிட்டு வந்திருக்கான். உப்பு கரெக்டாக இருக்குதான். மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் கலருக்காக, நம்மளுக்காக தானே. கலர் ஓகே தான், உப்பும் கரெக்டாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye சொல்கிறேன். சட்டை ஃபுல்லாக சக்கரை. பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஓகே, ம் பாய்.